முந்தானத்தி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள்கள் வந்து கூடியிருந்தாங்க. ஸோ நான் கூட நினச்சிக்கிட்டேன், சரி ஓகே கட்சி மாநாடு தான் நடக்குது போல, அதனால வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு கம்பெனிக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. நான் நினச்சிட்டு இந்த காலத்துல எப்பட்றா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து எப்பட்றா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நான் நினச்சிக்கிட்டேன். கடைசியாக தான் பார்த்தீங்கன்னா வந்து அது எல்லாமே வந்து ஒரு ஃபேக். காசு கொடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த கூட்டத்தை எல்லாமே வந்து கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வந்து ஆண்கள்லாம் ஒரு சில பேர் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, பெண்கள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க வந்து டைம் போகாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆன்லைன் ஜாப் வந்து பண்ணுவாங்க. அப்போ ஆன்லைன் ஜாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கம்பெனிக்கு என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து பணம் தரேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில கம்பெனிக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண தேவையே கிடையாது, நீங்க ஜஸ்ட் எங்களோட வீடியோ வந்து பார்த்தா போதும், நாங்க வந்து உங்களுக்கு வந்து பணம் தரோம், அதுல நீங்க வந்து கோடிக்கணக்கான சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் என்ன சொல்றாங்க. ஸோ அதை நம்பி தான் வந்து என்ன பண்றாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்து ஒரு சில பேர் அதை வந்து சம்பாரிச்சு இருக்காங்க. ஆனா வந்து இந்த மாதிரி கம்பெனியில தான் வந்து இப்போ MNP வந்து மோஸ்ட்லி நடந்திருக்கு. ஸோ அந்த கம்பெனி பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா myv3ads. So இந்த myv3ads வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனி தான் இருந்திருக்கு. ஸோ 2021லேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு தனியார் கம்பெனியாக செயல்பட்டு இருக்கு. ஸோ 3 வருஷமா செயல்பட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாமே நினைச்சிட்டு இருப்பாங்க, சரி ஓகே 3 வருஷமா செயல்பட்டு இருக்கு, நல்லா ஒரு ட்ரஸ்டபுள் ஏஜென்சியாக தான் இருக்கு, நம்ம நம்பி வந்து இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், நமக்கு வந்து பணம் கிடைக்குன்னு சொல்றது ஏகப்பட்ட பேர் வந்து நடந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த myv3ads வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், ஹிந்தி என 6 மொழிகள் என்ன பண்றாங்க, விளம்பரத்தை காமிச்சு வந்து அதுல இருந்து என்ன பண்ணாங்க, வருமானத்தை வந்து சமாளிக்கிறாங்க. இந்த myv3ads வந்து தமிழ்நாட்டுல சென்னையில முதன் முதலாக சைதாப்பேட்டையில ஜூலை 1, 2021 ஆண்டு தான் என்ன பண்றாங்க, இந்த கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை வந்து கைவிட்டுட்டு மதுரையில வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதையும் கைவிட்டுட்டு வந்து என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து 3 இடத்துல வந்து வெவ்வேறு ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணிருக்காங்க, இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து டவுட்டாவே இருக்கு, ஏன் ஒரு கம்பெனி வந்து ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து அதை விட்டுட்டு வந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து டவுட்டாகவும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஸோ இந்த மாதிரி வந்து MNP கம்பெனிலாம் எப்படி வந்து மோசடி பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த myv3ads வந்து இதை என்ன பண்றாங்க, வேற வேற கம்பெனிலேருந்து என்ன பண்றாங்க, விளம்பரத்தை காமிச்சு சம்பாதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, டிசம்பர் 15ல இருந்து வந்து எங்களோட கம்பெனி விளம்பரத்தை நீங்க மட்டும் பாருங்க, அதை நீங்க வேற எந்த கம்பெனியும் பார்க்க தேவை கிடையாது, எங்க கம்பெனி விளம்பரத்தை நீங்க பாத்தீங்கன்னாவே நாங்க வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் தரோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, இதுல இந்த விஷயத்துலதான் பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த கம்பெனில வந்து என்னோட பணத்தை வந்து இழந்துட்டேன், அதிகமாக வந்து பணத்தை வந்து இழந்துட்டேன், மோசடி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, எஃப்ஐஆர் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு போலி ஃபேக் எஃப்ஐஆர் சொல்லிட்டு அந்த அந்த டீமோட என்ன சொல்ற ஹெட் தான் என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு, தெலுங்கு, ஆந்திரால ஏகப்பட்ட பேர் வந்து என்ன பண்ணாங்க, கூப்பிட்டு வந்து ஒரு ஃபேக்கா வந்து மக்களை கூப்பிட்டு வந்து ஆதரவு பாருங்க, எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபேக்கா வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து அந்த கோயம்புத்தூர் போலீஸார் தான் என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து ஒரு ஃபேக்குன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாம் இந்த MNP company வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சட்டத்தை வந்து எப்படி வந்து ஏமாத்துவாங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மருந்து, ஓகேவா? ஸோ மருந்து கம்பெனியில வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்து அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி என்ன பண்ணுவாங்க வந்து இது ஐட்டம்ஸ் இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம ஆந்திராவில் வந்து இதே மாதிரி வந்து ஆந்திரா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்து நீங்கள் எங்கள் கம்பெனி விளம்பரத்தை வந்து பாருங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோடிக்கணக்கான வந்து என்ன பண்ணலாம் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து சம்பாதிக்கலாம் சொல்லிட்டு இது பண்ண கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து அவங்க வந்து ஏமாத்திட்டாங்க. ஸோ இந்த myv3adsல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 லெவல் இருக்கும். ஸோ என்ன லெவல்னா வந்து இப்போ நான் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறேன்னா நான் வந்து வேற ஒருத்தரை வந்து சேர்த்து விடணும், அவங்க வந்து வேற ஒருத்தரை சேர்த்து விடணும், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க வேற ஒருத்தரை சேர்த்து விடணும். இந்த மாதிரி வந்து ஒரு 12 பேர் நம்ம சேர்த்து விட்டால் தான் நமக்கு வந்து அமௌண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் யாரையும் வந்து ரெஃபர் பண்ணேன்னா எனக்கு அதில் வந்து கமிஷன் கிடைக்கும். ஸோ அது மூலியமா வந்து நம்ம ஏகப்பட்ட அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணான்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி MNP கம்பெனில வந்து கோயம்புத்தூரவே வந்து எதுக்காக வந்து கொங்கு மண்டலத்தை வந்து அதிகமாக குறி வச்சு நடந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஈமு கோழி நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து லில்லிபுட்டு மோசடி, இது எல்லாமே வந்து கோயம்புத்தூர் வந்து மையமாக வச்சு தான் நடந்திருக்கு. எதுக்காக வந்து இவங்க கோயம்புத்தூர் வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ கோயம்புத்தூர்ல மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வந்து பணம் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே நம்ம கிட்ட பணம் இருக்கு, நம்ம வந்து வேற ஒரு கம்பெனில வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் என்ன பண்ணான்னு சொல்லிட்டுனா, ஸோ இன்வெஸ்ட் பண்ற ஐடியாவோட வந்து என்ன பண்றாங்க, இவங்க வந்து வேற வேற கம்பெனி வந்து நம்பி என்ன பண்ணிட்டாங்க, அந்த பணத்தை வந்து ஃபுல்லாவே வந்து இழந்துடுறாங்க. ஸோ அதனால வந்து நீங்க எந்த ஒரு கம்பெனியில வந்து இன்வெஸ்ட் பண்றதா நினைச்சாலும் அதை ஃபர்ஸ்ட் 4 பேர் நல்லா விசாரிங்க, நல்லா நேரில் போய் பாருங்க, கேரண்டியான்னு செக் பண்ணுங்க. ஸோ செக் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தை நம்பி நீங்க வந்து டெபாசிட் பண்றதோ இல்லை வந்து இன்வெஸ்ட்டும் பண்ணாதீங்க. ஸோ பண்ணீங்கன்னா கடைசியா இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால வந்து எது பண்ணாலும் தயவு செஞ்சு கேர்ஃபுல்லா பண்ணுங்க, அதுதான் வந்து உங்களுக்கான நல்லது.